Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கடன் தொல்லை நீங்கி ஐஸ்வர்யம் பெருக நாம் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலமான அழகாப்புத்தூர் படிக்காசுநாதர் கோயில் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் எங்களோட கும்பகோணம் ஆன்மீக பயணத்தின் போது போன வாரம் நம்மளோட aalayam selveer அன்பர் ஒருத்தரை சந்திக்க நேர்ந்தது. அவர் தான் இந்த கோவிலை பற்றியும் இப்படி ஒரு பரிகாரத்தை பற்றியும் நமக்கு சொன்னார். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம்னும், இங்கே படிக்காசுநாதரை போய் இந்த அவங்க சொல்கிற பரிகாரத்தை நம்ம செஞ்சால் நம்மளுக்கு கடன் தொல்லை நீங்கி ஐஸ்வர்யம் பெருகுன்ற விஷயத்தை கூட அந்த அன்பர் தான் சொன்னார். அதன் மூலமாகத்தான் நாங்கள் சென்று இந்த வீடியோவை ஷூட் செய்ய முடிந்தது. படிக்காசுநாதர் சந்நிதியில் இரண்டு காசுகளை, அதாவது பணம் ஒரே மாதிரி ரூபாய் நோட்டுகளை எடுத்துக்கோங்க. பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், என்ன முடியுமோ ஒரே விதமான இரண்டு நோட்டுகளை எடுத்து போய் அங்கே இருக்க குருக்கள் கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை படியில் வை சாமி கிட்ட வச்சு படியில் வைத்து நம்மக்கிட்ட ஒரு நோட்டை தருவார். அதை வந்து சாமி கிட்ட நம்ம வேண்டிக் கொண்டு ஒரு நோட்டை மட்டும் வீட்டிற்கு எடுத்து வந்து நம்ம பூஜை செய்ய வேண்டும். இதனால் நம்ம வீட்டில் இருக்க கடன் தொல்லைகள் நீங்கி படிப்படியாக ஐஸ்வர்யம் பெருகும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த பதிவை முழுமையாக பார்த்த அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்யணும் என்ற ஆசை இருந்தால் நீங்கள் Aalayam Selveer at Gmail dot com என்ற முகவரிக்கு உங்களோட விருப்பத்தை தெரிவித்து உங்கள் மொபைல் நம்பரையும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா அங்கே கோவிலில் நீங்கள் போகும்போது உங்களை பார்த்து கொள்ள நம்ம அன்பர் ஒருவர் இருக்கார். அவர் மூலமாக இந்த கோவிலில் போய் நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாம். புகழ்த்துணை நாயனார் அவதரித்ததும் முக்தி பெற்றதும் கூட இந்த தலத்தில்தான். அப்படிப்பட்ட புகழ்த்துணை நாயனார் வழிவந்த கார்த்திகேயன் குருக்கள் இந்த தல பெருமைகளை நமக்கு விளக்கமாக சொல்லியிருக்கார். அதனால இந்த பதிவை முழுமையா பாருங்க. வாங்க இப்ப கார்த்திகேயன் குருக்கள் சொல்றதை நம்ம கேட்கலாம்.
நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரிசிற்கரை புத்தூர் என்னும் அழகாப்புத்தூரில் அருள்மிகு சொர்ணபுரீஸ்வரர் படிக்காசுநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் மெயின் சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அழகாப்புத்தூர் என்ற கிராமம். இந்த கிராமத்தில் சொர்ணபுரீஸ்வரர், படிக்காசுநாதர், இறைவி அழகம்மை சௌந்தரநாயகி. இந்த சுவாமி வந்து மேற்கு முகமான சன்னதி. மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். சம்பந்தர், அப்பர், சுந்தரர். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராகிய புகழ்த்துணை நாயனார் பிறந்து வளர்ந்து பூஜித்து முக்தி அடைந்த ஸ்தலம். இந்த நாயன்மார் வந்து ஒரு சிவாச்சாரியார் வம்சத்தை சார்ந்தவர். இவர் தினந்தோறும் அரசராத்திலிருந்து தண்ணி ஜலம் எடுத்து வந்து சுவாமிக்கு தினந்தோறும் அபிஷேகம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு பசி பட்னியில் அந்த அபிஷேக ஜலத்தை அபிஷேகம் பண்ணிட்டு குடத்தை கீழே வைக்கிற நேரம் அந்த குடம் தடுமாறி சாமி தலையில் விழுந்து சுவாமிக்கு தலையில் ஒரு பக்கம் மண்டை சில்லு உடஞ்சி போய் அதை பார்த்துட்டு நாயன்மார் கதறி அழும்போது தான் சுவாமி பிரத்யட்சமாகி உனக்கு வறுமை தான் காரணம், இந்த வறுமையை போக்கி வளமான வாழ்க்கைக்காக நித்தம் ஒரு பவுன் காசு அந்த படியில் வைக்கிறேன் எடுத்துக்கொண்டார். அன்னிலிருந்து வறுமையை போக்கி வளமான வாழ்க்கைக்காக படிக்காசு மூலியமாக பவுன் காசு கொடுத்தாலும் சுவாமிக்கு படிக்காசுநாதர்.
இன்றைக்கும் வழக்கத்தில் பார்க்க போனால் ரெண்டு காசோ ரெண்டு பணமோ வச்சு பிரார்த்தனை பண்ணி அதுலேருந்து ஒன்று எடுத்துன்னு போய் நம்ம வீட்டு பூஜை மாடத்தில் வச்சு பூஜை பண்ணி வந்தால் நம்மளுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் படிப்படியான ஒரு சந்தோஷங்கள் விளங்கும். இந்த கோவிலுக்குள்ளே வரதா இருந்தாலே நமக்கு நல்ல நேரங்கிறது ஒன்று வந்திருந்தால் தான் அந்த கோவில் வாசப்படியை மிதிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த கடன் பிரச்சனைகள், மனசில் பிரச்சனைகள், சரீர உபாதைகள் எதுவாக இருந்தாலும் இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் நமக்கு எல்லா காரியமும் கைகூடும். இந்த தேவார வாயிலாக பாடப்பட்ட ஒரு பாடலில் சொல்கிறேன். சுந்தரமூர்த்தி நாயனார் தேவார பாடலில் அகத்து அடிமை செய்யும் மந்தனந்தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான், மிகத்தளர் வெய்தியும் குடத்தை மும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தர் படியும் வருமின்று ஒரு காசினை இந்த நன்றி புகழ்த்துணைகை புகழ் செய்துகந்தீர் பொழிலார் திருப்புத்தூராரரும் புனித நானீரே. இந்த கோவில் வந்து கோச்செங்கட் சோழனாக கட்டப்பட்டது. எப்படியும் பார்க்க போனால் ஒரு அஞ்சாம் நூற்றாண்டிலிருந்து இந்த கோவில் விளங்கு. இந்த ஆறுமுகப் பெருமான் இக்கோவிலில் வந்து சிறப்பான அம்சத்தில் உடையவர். ஆறுமுகம் பனிரெண்டு கரம். இந்த பனிரெண்டு கரத்தில் இடதுபுறத்தின் மேல் கரத்தில் சங்கும், அதே போல் வலதுபுறத்தின் மேல் கரத்தில் சக்கரத்தின் உடையவர். ஓம்ங்கிற பிரணவ எழுத்தோட கல்யாண கோலத்தோட இங்கேருந்து உட்கார்ந்திருக்கார். இவர் சத்ரு சம்ஹார தாரணி, எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நம்மளை கவர்ந்து பண்றவர். இந்த கல்யாணமாகாத பெண்கள் ஆண்கள்லாம் மாலை போட்டு பிரதர்ஷனம் பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி. இந்த குழந்தையே இல்லை, ஆண் குழந்தையே இல்லாதவ அமாவாசை அன்னைக்கு இந்த சுவாமி முருகனுக்கு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணால் சீக்கிரம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் பூர்வ ஜென்ம ஜென்மாந்திரத்தில் பண்ணின கர்ம பாப சாபங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த இடத்த மிதித்து இவரை பார்த்துட்டு போனாலே நிவர்த்தி ஆகும். ஏறுமயிலேறி விளையாடும் முகமொன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகமொன்று, ஓரும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, கொண்டுருவ வேல்வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. இந்த புகழ்த்துணை நாயனாருடைய வம்சாவளியாகவே இது நாள் வரைக்கும் நாங்கள்லாம் வந்துட்டே இருக்கோம்.
திரு கார்த்திகேயன் குருக்கள் சொன்ன தகவல்களை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த கோவிலுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கணும், இந்த கோவிலோட தல பெருமை என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் போது திருச்சுற்றில் விநாயகர் சன்னதியும் முருகன் சன்னதியும் கஜலட்சுமி சன்னதியும் உள்ளன. விநாயகர் சன்னதிக்கு முன்பாக மூஞ்சூரும் பலிபீடமும் உள்ளன. முருகன் சன்னதிக்கு முன்பாக மயிலும் பலிபீடமும் உள்ளன. முருகன் இங்கு சங்கு சக்கரத்துடன் காட்சியளிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை காணப்படுகின்றன.
மூலவர் சன்னதிக்கு முன்பாக பலிபீடமும் நந்தியும் உள்ளன. இருபுறமும் பார்த்தீங்கன்னா துவாரபாலகர்கள் இருக்கிறாங்க. மூலவர் சன்னதியின் கோஷ்டத்தில் பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் உள்ளனர். அருகே சண்டிகேஸ்வரர் சன்னதியும் இருக்கிறது. மூலவர் சன்னதிக்கு வலதுபுறம் அம்மன் சன்னதி உள்ளது. திருச்சுற்றில் விசாலாட்சி, விநாயகர், காசி விஸ்வநாதர், சுப்பிரமணியர், புகழ்த்துணை நாயனார், லட்சுமி, மாணிக்கவாசகர், ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், பரவை நாச்சியார் ஆகியோர் உள்ளனர். திருச்சுற்றின் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா சொர்ண பைரவர், காலபைரவர், நவகிரகங்கள் இது எல்லாமே இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெருமாள் தான் சங்கு சக்கரம் வைத்தபடி அருள்பாலிப்பார். ஆனால் இத்தலத்தில் உள்ள முருகன் சங்கு சக்கரம் வைத்தபடி அருள்பாலிக்கிறார். இதோட பின்னணி என்ன, தல இதோட தல பெருமை என்ன என்பதை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். சங்கு சக்கர முருகன் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமயம் அசுரர்களின் தொல்லை அதிகரிக்கவே அவர்களை அழிக்க முருகனை அனுப்ப எண்ணினார் சிவன். எனவே இங்கிருந்த முருகனை அசுரவதத்திற்கு கிளம்பும்படி கூறவே முருகனும் கிளம்பினார். அப்போது சிவனும் தேவர்களும் அவருக்கு பல ஆயுதங்களை கொடுத்தனர். திருமால் தனது சங்கு சக்கரத்தை கொடுத்தார். ஆயுதங்களுடன் சென்ற முருகன் அசுரர்களை சம்ஹாரம் செய்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்குள்ள முருகன் கையில் பார்த்தீங்கன்னா கேடயம், வில், அம்பு, சாட்டை, கத்தி, சூலாயுதம், வஜ்ரம், அது மட்டும் இல்லாம திருமாலின் ஆயுதங்களான சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறார் முருகன். சங்கு சக்கரமே இவரது பிரதான ஆயுதமாக இருக்கிறது. நீங்க போனீங்கன்னா முருகனை வழிபடும் போது இந்த சங்கு சக்கரத்தையும் நீங்க பார்க்கலாம். இந்திர மயில் மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கும் இவரை கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியர் அப்படின்னு அழைக்கிறார்கள். அருகில் வள்ளி தெய்வானையும் இருக்கின்றனர். இவரது திருவாட்சி ஓம் வடிவில் அமைக்கப்பட்டிருப்பது கூடுதலான விசேஷம். அருகில் மகாலட்சுமி சன்னதியும் இருக்கிறது. திருமாலின் ஆயுதங்களுடன் முருகனையும் அருகில் மகாலட்சுமியையும் ஒரே சமயத்தில் தரிசிப்பது ரொம்பவே அபூர்வம். இப்படிப்பட்ட கோவில் இந்தியாவிலேயே வேறு எங்கும் இருக்கிறதா என்பது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான். அதனால இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த அற்புதமான முருகனையும் நீங்க தரிசித்து வாங்க. சங்கு சக்கர முருகன் தல பெருமை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த தலத்தோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமயம் பிரம்மா கைலாயத்திற்கு சென்றபோது அங்கிருந்த முருகனை அவர் கவனிக்காமல் சென்றார். பிரம்மாவை அழைத்த முருகன், நீங்கள் யார் என கேட்டார். பிரம்மா அவரிடம் தன்னை அறிமு அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் தானே உலகை படைப்பவன் என்று கர்வத்துடன் கூறினார். முருகன் அவரிடம் எந்த மந்திரத்தின் அடிப்படையில் நீங்க படைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கார். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் அடிப்படையில் தான் நான் படைக்கும் தொழிலை செய்கிறேன் என்றார் பிரம்மா. முருகன் உடனே அம்மந்திரத்திற்கு விளக்கம் கேட்டார். பிரம்மனுக்கு தெரியவில்லை. எனவே அவரது தலையில் குட்டி பதவியை பறித்தார் முருகன். இதை அறிந்த சிவன் முருகனிடம் பிரம்மாவின் பதவியை கொடுக்கும்படி கூறினார். ஆனால் முருகன் கேட்கவில்லை.
சிவன் பிரணவத்தின் விளக்கம் சொல்லும்படி முருகனிடம் கேட்கவே முருகனும் விளக்கினார். பின்பு சிவன் அவரை சமாதானம் செய்யவே மீண்டும் பிரம்மாவிடம் பட பதவியை ஒப்படைத்தார் முருகன். பிரணவத்தின் பொருள் தெரியாவிட்டாலும் வயதில் பெரியவரான பிரம்மாவை தண்டித்ததற்காக வருந்தினார் முருகன். எனவே தவறுக்கு மன்னிப்பு வேண்டி இத்தலத்தில் தவம் இருந்தார். சிவன் அவருக்கு காட்சி தந்து, தவறை யார் வேண்டுமானாலும் சுட்டிக்காட்டலாம், தவறில்லை, ஆனால் தண்டிக்கத்தான் கூடாது என்று அறிவுரை சொல்லினார். இவரே இங்கு சுயம்பு மூர்த்தியாகவும் எழுந்தருளியுள்ளார். இதுதான் இந்த தலத்தோட வரலாறு. இந்த நிகழ்வால தான் இந்த தலத்திற்கு வந்து வேண்டிக் கொள்ள தவறை தட்டி கேட்கும் மனப்பான்மையும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. அதனால நம்ம இங்க போய் வேண்டிக் கொண்டோம்னா நமக்கு எந்த துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளும் ஒரு மனப்பக்குவம் உண்டாகும். இந்த பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா கடன் தொல்லையிலிருந்து நீங்குவது மட்டும் இல்லாமல் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமாகத்தான் இந்த படிக்காசுநாதர் கோயில் இருக்கிறது. அதனால் இந்த கோவிலை பற்றி மற்றவங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் என்பதால் இதை ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து தரப்போகிற பரிகார ஸ்தலங்களை பற்றின பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.